வணக்கம். இன்றைய வகுப்பில் நிறுத்தற்குறிகளை பற்றி பார்க்க போகிறோம். அது ரிலேட்டடாக குரூப் 4ல் என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். ஸோ நிறுத்தற்குறிகளை ரெண்டு பக்கத்தில் படித்தாலே போதும், நமக்கு குரூப் 4லேயே மொத்தம் 3 கொஷின் கேட்டிருக்காங்க. ஈஸியாக 3 கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். நிறுத்தல் குறிகளில் என்னென்ன இருக்குது? அரை புள்ளி, முக்கார் புள்ளி, கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி, மேற்கோள் குறிகளில் ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி, இந்த ரெண்டும் இருக்குது. இது நம்ம ஸ்கூல் புக்கில் 8th 4வது இயல்லையும் 11th school புக்கில் 6வது இயல்லையும் இருக்குது. 8th school புக்லேயும் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். குரூப் 4ல் மொத்தம் 3 கேள்விகள் நிறுத்தல் குறிகள் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம். அரைப்புள்ளி அமையும் இடங்கள். கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்துள்ளன. இதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் புக்கில் அரைப்புள்ளியை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். அரைப்புள்ளியை எங்கெங்கே பயன்படுத்தணும்னு கொடுத்துருக்காங்க? ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். அதாவது ஒரு எழுவாய்ன்றது ஒரு ஆள் செய்த பல செயல்களை, அதாவது இப்போ கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றிருக்காரு. கரிகாலன் தான் கனக விசையருடன் போரிட்டிருக்காரு. ஸோ ஒரே எழுவாய்ன்றது இங்கே யாரு? கரிகாலன். அவர் செய்த செயலை வாக்கியங்களா 2 வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே எழுவாய் பல வாக்கியங்கள் இருக்கும் இடத்துல அரைப்புள்ளி வரும். அதே மாதிரி உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். இதுல உடன்பாட்டு வாக்கியம்ன்றது என்ன? நல்லவன் வாழ்வான். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் என்ன? தீயவன் தாழ்வான். ஸோ உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் ஒரு சேர அமைஞ்சிருக்கிற இடத்துல அரைப்புள்ளி வரும். இப்போ வாங்க ஆன்சர் பண்ணலாம். அரைப்புள்ளின்றது 2 இடங்கள்ல வர்றதை பார்த்தோம். ஒரு இது வந்து என்ன? ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிஞ்சிருக்கு, பல வாக்கியங்கள். அதாவது ஒரே எழுவாய் பல செயல்களை செய்யறப்ப அரைப்புள்ளி பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி உடன்பாடு எதிர்மறை கருத்துகள் ரெண்டும் ஒரே வாக்கியத்தில் வரும்போது அரைப்புள்ளி பயன்படுத்துவாங்க. இங்கே என்ன கூற்று கொடுத்துருக்காங்க? கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார். கபிலர் தான் என்ன பாடினாரு? புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. பாடி என்னதும் பெற்றிருக்காரு? பரிசும் பெற்றிருக்கார். ஸோ கபிலர்ன்றது தான் இந்த எழுவாய். அவர் செய்த பல பயனிலைகளை கொண்டு முடிச்சிருக்காங்க. ஸோ கூற்று கரெக்டு. இந்த இடத்துல தான் அரைப்புள்ளி பயன்படுத்துவாங்க.
காரணமும் அதே தான் உணர்த்துது. ரெண்டுமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. Option D answer. Next question பாருங்க. ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் சரியான இடத்தில் கால் புள்ளி இடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கால் புள்ளி எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத பார்த்துட்டு இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவோம். காற்புள்ளியை 5 இடங்கள்ல பயன்படுத்துறத கொடுத்துருக்காங்க. பொருட்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். அதாவது இப்போ நமக்கு மொத்தம் 5 திணைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5 திணைகள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறப்ப ஒவ்வொரு திணைக்கும் இடையில கால் புள்ளி இடணும். அதுக்கடுத்து கடிதத்தில் விழிமுன் காற்புள்ளி வரும். அதாவது இப்போ ஒரு கடிதம் எழுதுறோம் அப்படின்னா யாருக்கு எழுதுகிறோமோ அவங்கள அழைக்கிறோம். விழினாலே என்ன? அழைத்தல் அப்படின்னு வச்சுக்கோங்க. யாருக்காக எழுதுகிறோமோ அவங்கள குறிப்பிட்டு எழுதிட்டு அதுக்கு அடுத்து காற்புள்ளி இடணும். அதே மாதிரி கடிதங்களில் முகவரி எழுதும்போது கடைசி வரியை தவிர மற்ற வரிகள்லாம் என்ன பண்ணணும்? காற்புள்ளி இடணும். கடைசி முகவரியில் முற்றுப்புள்ளி இடுவோம். அதுக்கடுத்து எங்கே காற்புள்ளி இடுவோம்னா வினை எச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். இந்த இதை வச்சு தான் நமக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பொழிலன் தோட்டத்திற்கு சென்று, சென்று சென்றுன்றது என்ன? வினையெச்சம். இந்த எச்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காற்புள்ளி இட்டிருக்காங்க. வாழை இலை பறித்து வந்தான். அதுக்கப்புறம் மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும். இப்போ ஒரு மேற்கோள் குறி குறிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடியே காற்புள்ளி இடணும். இப்போ இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. இங்கே வினையெச்சம் எதுக்கப்புறம் காற்புள்ளி இட்டிருக்காங்க? வந்துன்ற வினையெச்சத்துக்கு அப்புறம் கால் புள்ளி இட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏயை தவிர மீதி 3 ஆப்ஷன்லையும் என்ன பண்ணியிருக்காங்க? ஆசிரியர்ன்ற எழுவாய்க்கு பின்னாலேயும் காற்புள்ளி இட்டிருக்காங்க. அது தவறு. வினையெச்சத்திற்கு பின் கால் புள்ளி இடுவாங்க, எழுவாய்க்கு பின்னாடி கிடையாது. So option A answer. Third question பாருங்க. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்குமிடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் நம்ம கொஷின் புக்லெட்லேருந்தே நம்ம ஆன்சர் பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு கொஷின் இப்போ எப்படி கேட்குறாங்க? கூற்று காரணம் கேட்குறாங்க. கூற்று கொடுத்துட்டு என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க? முக்கார் புள்ளி கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்றையும் காரணத்தையும் அதை விளக்கும் போது என்ன புள்ளி பயன்படுத்துகிறாங்க? முக்கார் புள்ளி பயன்படுத்துகிறாங்க. ஸ்கூல் புக்கில் நமக்கு முக்கார் புள்ளினா என்ன கொடுத்துருக்காங்கன்றது பார்ப்போம். முக்கார் புள்ளின்றது எதை குறிக்கும் போது பயன்படுத்தணும்? தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். அதே மாதிரி இப்போ ஒரு பாட்டோட எண் வந்து இதுதான், அதாவது நூல் பகுதி என்ன குறிக்கும் போதும் முக்காற்புள்ளியை பயன்படுத்துவாங்க. நம்ம கொஷின்ல என்னென்ன கேட்டிருக்காங்க? கார்புள்ளி கேட்டிருக்காங்க, அரைப்புள்ளி கேட்டிருக்காங்க, முக்காற்புள்ளி கேட்டிருக்காங்க. இதை தவிர நிறுத்தற்குறிகளில் என்னென்ன பார்க்கணும்? முற்றுப்புள்ளி, வினாக்குறி, வியப்புக்குறி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி. ஸோ ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முற்றுப்புள்ளியை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவோம்? ஒரு முகவரியில் இப்போ நம்ம அட்ரஸ்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கடைசியில் என்ன வரி இருக்குதோ, அதாவது இப்போ லாஸ்ட்டாக திருவள்ளுவர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் அப்படின்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல முற்றுப்புள்ளி வைக்கணும். அதே மாதிரி ஒரு சொற்றொடர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல முற்றுப்புள்ளி வரும். நம்மளுடைய பேரோட இனிஷியலுக்கு அடுத்து முற்றுப்புள்ளி வரும். அதே மாதிரி சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். சொற்குறுக்கங்கள் அப்படின்னா நம்ம விரிவா எழுதாம ஷார்ட்டா ஓரெழுத்து அந்த மாதிரி மட்டும் போட்டு எழுதியிருப்போம். அந்த இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இப்போ பாருங்களேன், இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியை நம்ம எப்படி எழுதியிருக்கோம்? உ ஓ நா நீ பள்ளின்னு போட்டிருக்கோமா? இதில் முற்றுப்புள்ளி வைக்கணும். நெக்ஸ்ட்டு வினாக்குறி. வினாக்குறின்றது என்ன? வினா பொருளை உணர்த்தும் வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இட வேண்டும். நெக்ஸ்ட்டு வியப்புக்குறி. வியப்புக்குறின்றது எந்தெந்த இடங்கள்ல வரும்னு நமக்கு தெரியும். மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல், இந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற இடங்கள்ல வியப்புக்குறி போடணும். அதுக்கப்புறம் மேற்கோள் குறிகளில் ரெண்டு வகையான இருக்குது. ஒன்று ஒற்றை மேற்கோள் குறி, இன்னொன்று இரட்டை மேற்கோள் குறி. ஒற்றை மேற்கோள் குறியை எங்கே பயன்படுத்தணும்? தனி சொல்லையோ இல்லை தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது ஒற்றை மேற்கோள் குறியிடணும். இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள இன்னொரு கூற்றை நம்ம சொல்லும்போது அங்கே ஒற்றை மேற்கோள் குறி தான் இடணும். அதே மாதிரி ஒரு நூலை மட்டும் தனிப்பட்டு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார். அதாவது ஒரு நூலை குறிப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நூலுக்கு ஒற்றை மேற்கோள் குறி இடணும். நெக்ஸ்ட்டு இரட்டை மேற்கோள் குறி எங்கே இடணும் அப்படின்னா நேர்கூற்றுகளில் இரட்டை மேற்கோள் குறி இடணும். ஒரு செய்யுள் அடிகளையோ இல்லைன்னா பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறி தான் இடணும். ஓகே, இதோட நம்ம தமிழ் சிலபஸில் யூனிட் 3 இருக்கிற டாபிக் வந்து நம்ம ஓரளவு கவர் பண்ணிட்டோம். நிறுத்தற்குறிகளை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு 2 பக்கம் படிச்சிருந்தா போதும், 3 கேள்விகளுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, இனி இருக்கிறத நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.